Good morning Santhosh. Yeah
Sir, இன்னைக்கான market update please sir.
yeah Salam Dubai. This is SmartInvest. Dubai லேருந்து Feroz பேசுகிறேன். க்ரூட் ஆயிலுங்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மாதத்துக்கு பிறகு அந்த லோ கிட்ட வந்துருக்கு. அதாவது பிலோ செவன்டி டாலர்ஸ்ல இருக்கு crude oil. It's wonderful opportunity for government. ஏன்னா நல்ல விதமாக ப்ரைஸஸை ரெடியூஸ் பண்ணலாம். ரெடியூஸ் பண்ணாங்கன்னா எக்கானமியில் ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். ஏன்னா க்ரூட் ஆயில் இந்த ஈவன் இந்த லெவல் வந்ததுக்கு பிறகும் கூட கவர்மெண்ட் வந்து ஆயில் ப்ரைஸஸ், அதாவது பெட்ரோல் டீசல் விலைகளை குறைக்காம இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய தப்பு. இது வந்து ஏன்னா பெரிய லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். ஹியூஜ் ப்ராஃபிட் கவர்மெண்ட்டுக்கு வருது. இப்போ வந்து ப்ராப்பராக குறைச்சிட்டாங்கன்னா கன்சம்ஷன் சைடு செம்மையா இருக்கும். இது அப்படியே வந்து இந்த இந்த க்ரூட் ஆயிலோட லோஸை கன்சியூமர் பக்கம் திருப்பினாங்கன்னா, லிட்டருக்கு ஒரு இருபது ரூபா குறைச்சாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கன்சம்ஷன்ல அது வந்து இதாகும், ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா மக்கள் கையில பணப்புழக்கம் கூடும். இப்போ எப்படி இருக்குன்னா India வில் காமன் மேன் கிட்ட லிக்விடிட்டி ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. ரொம்பனா ரொம்பவே ப்ராப்ளமா இருக்கு. நான் சொல்றது வந்து ஒரு சாமானியம், டூ வீலர் தான் அவனுக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கிற ஒரு சாமானிய மனிதன், ஒரு மிடில் இன்கம் தானே, மிடில் இன்கம் அவங்களுக்கு வந்து வண்டி வந்து ரொம்ப டூ வீலருங்கிறது அத்தியாவசியமான ஒரு விஷயம். அந்த அத்தியாவசியமான அந்த ஒரு விஷயம் எங்க போகுதுன்னா வேற வழியே கிடையாது. அதை வச்சுதான் அவங்க வேலைக்கு போகணும். ஒரு சேல்ஸ்மேனா இருப்பாங்க, குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடணும், ஒய்ஃபை கொண்டு போய் ஆஃபீஸ்க்கு விடணும், இல்லை அவங்க ஆஃபீஸ் போகணும். இந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த ஃபியூவல் பிளேஸ் மேஜர் ரோல். அந்த ஃபியூவல்ல இவங்க வந்து பெரிய லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி முப்பது டாலர் குரூடு இருக்க வேண்டிய விலையில இன்னைக்கு இருக்கும்போது இருக்க பெட்ரோல் டீசல் இருக்கிற விலையில இப்ப இருந்துட்டு இருக்கு. இதை வந்து மெக்னானிமஸா இதை குறைச்சாங்கன்னா it reflects. இந்த பணம் வேற எங்கேயுமே போகாது, இது மார்க்கெட்டுக்கு தான் வரும். நான் சொல்ற மார்க்கெட்டுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இல்லை, கடத்தருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கடை வீதிகளுக்கு தான் இந்த பணம் வரும். வேற மாதிரி அதுல வந்து ப்ராப்பரான ஜிஎஸ்டி அவங்களுக்கு கிடைச்சிடும். பட்டு இதுலயும் கொஞ்சம் வந்து இறுக்கமா இருந்தாங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படியே ஆல்ரெடி வந்து டாக்ஸிங்ல வந்து ஸ்குவீஸ் ஆகிட்டு இருக்காங்க வந்து மிடில் கிளாஸ். நீங்கள் வந்து upper middle class income tax அது டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அதில் போயிட்டு இருக்கு. ஜிஎஸ்டி வேற போயிட்டு இருக்கு. ஹை கிளாஸ் வந்து அது வேறங்க. கார்பரேட் கார்பரேட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா உங்களுக்கு ஒரே டேக்ஸ் தான். அதனால it's it's very good idea. இந்த டைப்ல அவங்க என்ன வேணாலும் அவங்க மனசு வச்சாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க செய்ய முடியும். இது எங்கேயுமே போகாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், கெனீசியன் கெனீசியன் லா என்னங்கிறது. கீன்ஸ் என்ன சொல்லுவாரு? Give money to the people, people கிட்ட பணத்தை கொடு, பணம் எக்கானமிக்கு வந்து ஸ்ட்ரைட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த மல்டி பில்லியனர் கையில நீ பணத்தை கொடுத்தீங்கன்னா அது வெளிநாட்டுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். அதனால இது இந்த டயத்தை வந்து ரொம்ப அற்புதமா யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எக்கானாமிக்கல்லி கெயின் கிடைக்கும், இன்னொரு பக்கம் வந்து பொலிட்டிக்கல் கெயின் கூட கிடைக்கும். அப்போ என்ன செய்யறாங்க? Thank you.
Thank you sir.